சிங்கப்பெண்ணே சீரியல்ல ஜோசியர் அன்பம்மாட்ட சொன்னதெல்லாம் பொய். ஆமாங்க, இது துளசி போட்ட பிளான். துளசி ரெண்டு பிளான் போட்டிருக்கா. ஒன்னு, ஜோசியத்தை அதிகமா நம்பக்கூடிய அன்போட அம்மாவை ஜோசியத்தை வச்சே அன்புக்கு மூணு மாசத்துக்குள்ள கல்யாணம் நடக்கணும், இல்லன்னா பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அன்புக்கு கல்யாணமே நடக்க வாய்ப்பில்லைன்னு அன்பம்மாவை நம்ப வச்சு அன்புக்கு சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணணும்னு அன்பம்மாட மனச மாத்தினது. ரெண்டாவது பிளான், ஆனந்தி பிரெக்னண்டா இருக்கான்னு ஆனந்தியவே நம்ப வச்சது. ஆனந்தி பிரெக்னண்டா இருக்கான்னு அந்த டாக்டர் சொன்னது எல்லாமே பொய். இதுவும் துளசியோட பிளான். பிரெக்னண்டா இல்லைன்னு ஆனந்திக்கு தெரிய வர்றதுக்குள்ள எவ்வளோ சீக்கிரமா முடியுமோ அவ்வளோ சீக்கிரமா அன்பை கல்யாணம் பண்ணிக்க ட்ரை பண்றா இந்த துளசி. அதனால தான் ஜோசியர் மூலமா மூணு மாசம் தான் அன்புக்கு காலக்கெடுன்னு சொல்லி இருப்பா. ஜோசியர் பேச்ச நம்பி ஆனந்தி நீயும் அன்பும் மூணு மாசத்துக்குள்ள கல்யாணம் பண்ணி ஆகணும்னு லலிதா அம்மா ஆனந்திய கட்டாயப்படுத்தி இருப்பாங்க. ஆனா ஆனந்தி அன்புக்கு வேற ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்கன்னு அன்பு அசால்ட்டா தூக்கி போட்டு போயிருப்பா. துளசி எதிர்பார்த்ததும் இதத்தான். ஏன்னா ஆனந்தி அன்பு வேணான்னு தூக்கி போட்டு போனா லலிதா அம்மா அன்புக்கு துளசியத்தான் கட்டி வைப்பாங்கன்னு துளசிக்கு தெரியும். சோ துளசி போட்ட பிளான் சக்சஸ். இதுக்கப்புறமா அன்போட அம்மா நீ மட்டும் துளசிய கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கலனா நான் செத்துருவன்டான்னு மிரட்ட ஆரம்பிப்பாங்க அன்ப. ஒரு கட்டத்துக்கு மேல அன்பு துளசிய கல்யாணம் பண்ண சரின்னு ஒத்துப்பாரு. அன்புக்கும் துளசிக்கும் கல்யாணம் பிக்ஸ் ஆயிடும். ஆனா இதுக்கப்புறமா தான் ட்விஸ்டே இருக்கு. அது மகேஷ் சார் தான். அன்ப உயிருக்குயிரா காதலிச்ச ஆனந்தி இப்ப அன்ப வேணான்னு சொல்றான்னா ஆனந்தி ஃபேஸ் பண்ற பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனைன்னு மகேஷ் சார் புரிஞ்சிப்பாரு. அதுக்கப்புறமா ஆனந்திய மகேஷ் சார் மீட் பண்ணி அன்பையே வேணான்னு சொல்ற அளவுக்கு ஆனந்தி உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு மகேஷ் சார் ஆனந்திட்ட கேட்பாரு. ஆனா ஆனந்தி வாயை திறந்து பிரச்சனைய சொல்லவே மாட்டா. ஆனந்தி பக்கத்துல இருந்த சௌ சௌ மகேஷ் சார்ட்ட ஆனந்தியோட பிரச்சனைய சொல்ல வருவா. உடனே ஆனந்தி சௌ சௌ சும்மா இருக்க மாட்டியான்னு சௌ சௌவ ஆனந்தி கட்டுப்படுத்த பாப்பா. அடிய ஆனந்தி, இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமாவும் மறைச்சே வைக்க போறியா, இன்னைக்கு நான் சொல்லியே தீருவேன்னு சௌ சௌ மகேஷ் சார்ட்ட ஆனந்தியோட பிரச்சனை எல்லாத்தையும் ஒன்னுடாம சொல்லிருவா. இத கேட்டு மகேஷ் சாரே ஒரு செகண்ட் ஆடி போயிருவாரு. என்னது ஆனந்தி பிரெக்னன்ட் ஆன்னு, ஆனந்தி இதுக்கு அன்பு தானே காரணம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, நான் இதை பாத்துக்கிறேன்னு மகேஷ் சார் சொல்வாரு. நான் பிரெக்னன்ட் ஆனது எப்படின்னு எனக்கே தெரியல, இதுக்கு காரணமானவன் யாருன்னே எனக்கு தெரியலன்னு ஆனந்தி அழுதுட்டே சொல்வாங்க. மகேஷ் சாருக்கு ஒண்ணுமே புரியல. நீ பிரெக்னன்ட் ஆனது எப்படின்னு உனக்கே தெரியலையா, அது எப்படி ஆனந்திக்கு தெரியாம ஆனந்தி பிரெக்னன்ட் ஆகி இருப்பா, ஒருவேளை ஆனந்தி பிரெக்னண்டா இருக்கான்னு டாக்டர் பொய் சொல்லி இருப்பாரான்னு மகேஷ் சாருக்கு டவுட் வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா மகேஷ் சார் டாக்டரை விசாரிக்க ஆரம்பிப்பாரு. அது மூலமா டாக்டர் சொன்னது எல்லாமே பொய், இது எல்லாத்துக்கும் காரணம் துளசி தான்னு மகேஷ் சார் கண்டுபிடிச்சிருவாரு. மகேஷ் சார் ஆனந்திட்ட நீ பிரெக்னண்டாவே இல்ல, இதெல்லாம் துளசி போட்ட பிளான் மகேஷ் சார் ஆனந்திக்கு புரிய வைப்பாரு. ஆனந்திக்கு உண்மை தெரிய வரும் போது துளசி அன்பு முகூர்த்த நேரமே நெருங்கி அன்பு துளசிக்கு தாலி கட்ட போற சமயமா இருக்கும். மகேஷ் சார் ஆனந்திய அன்போட கல்யாணம் நடக்க போற இடத்துக்கு வேக வேகமா கூட்டு வருவாரு. அன்பு துளசி களத்துல தாலி கட்ட போற அந்த நொடி கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு மகேஷ் சார் ஆனந்திய கூட்டிட்டு மாசா என்ட்ரி கொடுப்பாரு. அதுக்கப்புறமா மகேஷ் சார் எல்லா உண்மையவும் சொல்ல ஆரம்பிப்பாரு. ஆனந்தி பிரெக்னண்டா இருக்கான்னு ஆனந்திய நம்ப வச்சதுனால தான் இந்த எல்லா மனக்குழப்பத்துக்கும் காரணம். டாக்டர் மூலமா ஆனந்தி பிரெக்னண்டா இருக்கான்னு சதிவேலை பண்ணது இந்த துளசி தான். அது மட்டும் இல்ல, ஜோசியரையும் இந்த துளசி தான் செட் பண்ணி இருக்கா. எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணம் இந்த துளசி தான்னு மகேஷ் சார் சொல்வாரு. ஆனா யாழினியும் அன்பம்மாவும் மகேஷ் சார் சொல்றத நம்பவே மாட்டாங்க. இவ்வளோ நாள் கல்யாணம் வேணா வேணான்னு சொல்லிட்டு இப்ப பிரச்சனை பண்ண வந்திருக்கியா ஆனந்தி, டே அன்பு துளசி களத்துல தாலிய கட்டுடான்னு லலிதா அம்மா சொல்வாங்க. மகேஷ் சார் அந்த டாக்டரையும் ஜோசியரையும் கையோட கூட்டிட்டு வந்திருப்பாரு. சோ அவங்க மூலமா உண்மைய லலிதா அம்மாக்கு தெரியப்படுத்துவாரு. அதுக்கப்புறமா லலிதா அம்மாவே துளசி களத்தை புடிச்சு வெளியே தள்ளுவாங்க. அதே இடத்துல அன்புக்கும் ஆனந்திக்கும் மகேஷ் சார் முன்னிலையில கல்யாணம் நடக்கும். இது என்னோட கெஸ்ஸிங் மட்டும் தான், தப்பா கூட இருக்கலாம். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.